tnpsc போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் unit six black Tamil book order பண்ணவங்களுக்கான video தான் இது. யூனிட் சிக்ஸ் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டர் பண்ணவங்களுக்கு நாங்கள் புக்கை அனுப்பிட்டோம். ஓகேங்களா? உங்களுக்கு மூணுலேருந்து ஐந்து நாட்களுக்குள்ளே புத்தகம் கையில் இருக்கும். இப்போ புத்தகம் வேணும்னு நினைக்கிறவங்க யூனிட் சிக்ஸ் புக்கை ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த ஜிஎஸ்லுடைய கொஸ்டின் பேப்பரில் யூனிட் சிக்ஸ் அந்த கேள்விகளை உங்களுக்கு பிரித்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைப்பு சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இப்போ பிளாக் புக்குக்கு வந்துடலாம். பிளாக் புக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டர் பண்ண யாருக்குமே இன்னும் அனுப்பாமலே இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அப்டேட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போய்கிட்டு இருக்கு. ஒரு பெரிய அப்டேட் ஒர்க் போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு பக்கத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தை அப்டேட் பண்ணுறோம். ஏன்னா காரணம் ஏன்னா குரூப் ஃபோர் வந்து எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ குரூப் டூவில் கேள்வி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தைரியமாக இருக்க முடியாது. அடுத்து நம்ம பண்ண வேண்டிய சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருக்கோம். இந்த கனலி புத்தகமாக இருக்கட்டும், மாலை சுற்று பிறந்தால் மாமனுக்கு ஆகாது, இது போல் சில விஷயங்கள் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டோம். அதெல்லாம் சேர்த்து தான் பண்ணுறோம். இப்போ இந்த கூடுதலாக வந்து இரநூறு பக்கத்துக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விலையேற்றமும் பண்ணலான்னு இருக்கோம். அப்போ பிளாக் புக்கு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆறுநூறுபா அப்படின்னு சொல்லக்கூடிய விலையில கொடுத்துருந்தோம். இனிமேட்டு இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏழ்நூறுபா கொடுத்து தான் நீங்கள் வாங்க முடியும். அது மட்டும் இல்லை, இந்த ஆஃபர்ன்றது டிசம்பரோட முடியுதுன்றது நிறைய பேருக்கு தெரியும். அதாவது பிங்க் புக் வாங்கினவங்களுக்கு நம்ம ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டோட முடியுதுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஆஃபர் வாங்கக்கூடியவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புது ப்ரைஸ் தான் ஆஃபர் நீங்கள் எடுத்துக்க முடியும். இப்போ ஏழ்நூறுபாலேருந்து தான் நாற்பது பர்சன்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபர் போக கொடுக்க முடியும். இதை உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? புக்கு டிலே ஆகுதுன்னு சொல்லிட்டு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தப்பாக எடுத்துக்க வேண்டாம். காரணம் ஏன்னா உங்களுக்கான ஒரு நல்ல மெட்டீரியல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் டே அண்ட் நைட்டுன்னு சொல்லிட்டு. புக்கு உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒத்தபுலாக உங்களுக்கு குரூப் ஃபோருக்கு அமையும். அந்த நம்பிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் கொடுக்க முடியும். கொஞ்சம் பொறுத்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா நிச்சயம் ஒரு பெஸ்ட்டான மெட்டீரியல் பொது தமிழுக்கு உங்கள் கையில் இருக்கும். நன்றி.